ஐயா இன்னைக்கு நான் சொல்றேன் நீங்க குறிச்சு வச்சுக்கங்க தேர்தல் முடிந்த பிறகு என்னை கேளுங்க நானும் எங்கே போக போவது கிடையாது நீங்களும் எங்கே போக போவது கிடையாது தேர்தல் முடிந்த பிறகு வாக்கு பெட்டி என்னும் பொழுது நான் சொல்லுகின்றேன் தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டார் இன்னைக்கு நான் சொல்றேங்க குறிச்சு வச்சு நான் எங்கேயும் என்னுடைய வார்த்தை நான் சும்மா அப்படியே போட்டுட்டு போற ஆள் கிடையாதுங்க ஐயா அரசியல் களத்தை நன்றாக ஆராய்ந்து கூறுகின்றேன் தென் தமிழகம் எல்லா மாநிலத்திலுமே பாஜக ஒரு தொகுதியாவது பெற்று ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் பாஜக ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவே இல்லை இது வரைக்கும் வெற்றியே பெறாத அதாவது எவ்வளவோ தேர்தல்கள் நடந்திருக்கு எந்த ஒரு வெற்றியுமே பெறாத கேரளாவில் கூட ஒரு தொகுதி கிடைச்சிருக்கு ஆனா தமிழ்நாட்டில் வாஸ் அவுட் ஆயிருக்கிறாங்க பாஜக மிக முக்கியமாக வட இந்திய மீடியாக்கள் அண்ணாமலையை ஊதி பெரிதா கூடிய விஷயங்களை செஞ்சாங்க அண்ணாமலை ஃபேக்டர் வந்து தமிழ்நாட்டில் எடுபட போகுது அண்ணாமலை வந்து எந்த அளவுக்கு அண்ணாமலை ஊதி பெருதாக்குனா அண்ணாமலை வந்து பாஜக பக்கத்து மாநிலங்கள் உட்பட டெல்லி வரைக்கும் பிரச்சாரம் பண்ணுவதற்கெல்லாம் கூட்டிட்டு போனாங்க ஆனா அண்ணாமலையால தன்னுடைய சொந்த மாநிலத்துல கூட பாஜக சீட் பெற வைக்க முடியல இவரை நம்பி தமிழிசையெல்லாம் ஆளுநர் எல்லாம் விட்டுட்டு வந்தாங்க எப்படி பாக்குறீங்க இந்த ரிசல்ட்ட அண்ணாமலை தேர்தல் தோல்வியை எப்படி பாக்குறீங்க முதலில் பெரிய மாநிலங்களில் சிறிய மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடவில்லை சில இடங்களில் சில இடங்களில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவோடு சிறிய கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கின்றன ஆனால் ஒரு மாநிலத்தில் பாரதிய ஜனதாவுக்கு கிஞ்சித்தும் இடமில்லை என்று சொல்லி விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிற மாநிலம் என்று சொன்னால் அது தமிழ்நாடு தான் இரண்டு காரணங்கள் இந்த வெற்றிக்கு பின்னால் இருக்கிறது ஒன்று சித்தாந்தம் அதற்கு நன்றி சொல்லியாக வேண்டியது தந்தை பெரியாருக்கு தான் ஐம்பது ஆண்டு காலம் இந்த திராவிட இயக்கத்தினுடைய தொட்டிலாக தமிழ்நாடு வார்ப்பிக்கப்பட்டிருக்கிற காரணத்தால் அவர்களுக்கு இயல்பாகவே இங்கே வாக்கு வங்கி இல்லை என்பது மட்டுமல்ல அவர்கள் இந்த களத்தில் செயல்படவே முடியாத ஒரு நிலைமையை தமிழ்நாடு உருவாக்கி வைத்திருக்கிறது இன்னொன்று கண்ணும் கருத்துமாக தாய் பிள்ளையை பாதுகாப்பதைப் போல ஒரு கூட்டணியை பாதுகாத்து கடந்த முறை இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கூட்டணியில் களம் கொண்டோமோ அதே கூட்டணி மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் களம் கண்டது மட்டுமல்ல இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் களம் கண்டு வெற்றி வாகை சூடியிருக்கிற ஒரு கூட்டணி என்று சொன்னால் இதற்கு ராஜதந்திரியாக இருந்து இந்த கூட்டணியை சிறப்பாக எடுத்து சென்றது மட்டுமல்ல அண்ணாமலை குறித்து நீங்கள் கேட்டதால் ஒரு செய்தியை நான் சொல்லிவிட்டு அடுத்த கட்டமாக நகர வேண்டும் என்று நினைக்கிறேன் கோயம்புற்றிலே அண்ணாமலை போட்டியிடுவார் என்பது எல்லோருக்கும் தெரிந்ததற்கு பிறகு கோவை தொகுதி பொது இயக்கம் வெற்றி பெற்ற இடம் பொது இயக்கம் போட்டியிட்டால் அண்ணாமலைக்கு கூடுதலான வாக்கு கிடைக்கும் வெற்றியெல்லாம் பெற முடியாது கூடுதலான வாக்கு கிடைக்கும் அவருக்கு இருக்கக்கூடிய அதிகார பலத்தை எதிர்கொள்ள முடியாமல் பொது இயக்கத்தினுடைய எளிய தோழர்கள் தடுமாறுவார்கள் என்கிற காரணத்தா கடந்த முறை அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தன்னுடைய சொந்த கட்சியினுடைய வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கிற திண்டுக்கலை மாற்றி தந்து கோயம்புத்தூரிலே திமுக பலமாக போதும் அண்ணாமலையை வீழ்த்துவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் நேரடியாக களத்தில் நிற்கும் என்கிற அளவுக்கு வியூகத்தை வகுத்து தந்து இந்த வெற்றிக்கு வித்திட்டவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான் எனவே தந்தை பெரியாருக்கும் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழ்நாடு நன்றி கடன் பட்டிருக்கிறது முதல் செய்தி ரெண்டாவது நீங்க பேசி கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிற போதே எனக்கு ஒன்றுதான் நினைவுக்கு வந்தது ஒரு ஆங்கில ஊடகத்தினுடைய நேர்காணல் மார்க் மை வேர்ட்ஸ் ஐ எம் ரூட்காஸ்டிங் த கிரவுண்ட் ரியாலிட்டி டோன்ட் வரி தமிழ்நாடு இப்படி எல்லாம் பேசியது யார் என்று கேட்டால் தான் இருபத்தி ஐந்து சதவீதத்தை கூட்டி பார்த்தால் வந்துவிட்டதா என்று அண்ணாமலை இடத்துல இன்றைக்கு மைக்கு நீட்ட வேண்டி இருக்கிறது நேற்றிலிருந்து ஒரே ஒரு செய்திதான் எனக்குள் ஓடிக்கொண்டே இருந்தது இந்த வடிவேல் ஒரு படத்துல பேச சொல்லுவாரு கொஞ்ச நஞ்ச பேச்சாடா பேசின மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு பாத்தியாவோ நிலைமையே அப்படின்னு என்ன ரொம்ப வேடிக்கைன்னா ஒரு பூத்துல அண்ணாமலைக்கு ஒரே ஒரு ஓட்டு விழுந்திருக்கு கோயம்புத்தூர்ல எந்த கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோட்டை என்று சொல்லப்பட்ட அந்த கோயம்புத்தூர்ல ஒரே ஒரு ஓட்டு தான் பாரதிய ஜனதா கட்சி இதுக்கு முன்னாடி சிபி ராதாகிருஷ்ணன் ஒரு முறை போட்டியிட்டாரு அப்ப கூட இப்படிப்பட்ட கேவலமான நிலையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு வரல நீங்க சொன்னீங்கல்ல அண்ணாமலையினுடைய அண்ணாமலை எம்எல்ஏ ஒரு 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 தான் அந்த அந்த ஒரு வாக்காளர் மட்டும் எப்பவுமே அண்ணாமலைக்கு வாக்களித்துக் கொண்டே இருக்கிறார் அவர் யார் என்று தேடி கண்டுபிடிப்பதற்கு அண்ணாமலை களத்தில் இறங்கி இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு என்றுதான் நான் கருதுகிறேன் உளப்பூர்வமாகவே கொங்கு மண்டலத்தை பொறுத்த பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு வளர்ச்சி இருக்கிறது என்று எல்லோரும் பேசினார்கள் உண்மையிலேயே நானுமே நம்பினேன் ஆனா பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த வளர்ச்சியும் இல்லை அப்படியெல்லாம் ஒரு வாக்கு வங்கி பாரதிய ஜனதாவுக்கு கொங்கு மண்டலத்துல இல்லை என்பதை இந்த தேர்தல் உணர்த்தி இருப்பதாகவே நான் புரிந்து கொள்கிறேன் இதில் ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா அண்ணாமலை வெற்றி பெற்று விடுவார் என்று ஊடகங்களினுடைய கருத்து கணிப்புகள் வந்தது அந்த கருத்து கணிப்புகளை பொய்யாக்கியது மட்டுமல்ல தமிழ்நாட்டிலிருந்து மெஜாரிட்டியான கருத்து கணிப்பு இந்த எக்ஸிட் போல்ஸ்ல இரண்டு இடங்கள் மூன்று இடங்கள்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க அதுல நான் நினைத்தது ஒன்று ஏசி சண்முகம் போட்டியிட்ட வேலூர் தொகுதியாக இருக்கும் என்று நினைத்தேன் இன்னொன்று பெரம்பலூர் தொகுதி எஸ்ஆர்எம் கல்லூரியினுடைய உரிமையாளர் பச்சைமுத்து போட்டியிட்ட அந்த தொகுதியாக இருக்கும் என்று நினைத்தேன் மூன்றாவது எது என்றே மூணுன்னு தான் சொல்லிட்டே இருந்தாங்க ஆனா அண்ணாமலை துவக்கத்திலிருந்து வெற்றி பெற மாட்டார் என்பதை நான் உறுதியாக நம்பினேன் காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை மட்டுமல்ல அந்த தேர்தல் காலத்துல செந்தில் பாலாஜி இல்லைன்னு இவங்க நினைச்சாங்க செந்தில் விட வேகமாக இயங்கக்கூடிய டிஆர்பி ராஜாவை பொறுப்பு அமைச்சராங்க கொண்டு போய் நியமிச்சார் முதலமைச்சர் டிஆர்பி ராஜா துவங்கிய நாள் முதலே அண்ணாமலைக்கு சிம்ம சொப்பனமாக மாறிவிட்டார் ஒட்டுமொத்த தேர்தல் களத்தையும் எப்படி இயக்க வேண்டும் என்பதில் முன்னோடியாக இருந்து இயக்கி இந்த தேர்தல் களத்தில் அண்ணாமலையை வீட்டுக்கு அனுப்பிய பெருமை டிஆர்பி ராஜாவுக்கு உண்டு என்பதை நாம் மறந்துவிடவே கூடாது அப்படிப்பட்ட தேர்தல் வியூகங்கள் வகுக்கப்பட்டது ஆனால் அண்ணாமலை பேசியதற்கும் அண்ணாமலை வாங்கி இருக்கிற ஓட்டுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற நிலைமைக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏதோ வானலாவிய அதிகாரங்கள் கிடைக்கிறது என்று சொல்லித்தான் தேசிய தலைமையே ஏமாற்றினார் நம்ம ஏமாற்றுவதல்ல மக்களை ஏமாற்றுவதல்ல தேசிய தலைமையே அண்ணாமலை ஏமாற்றினார் இப்போதாவது தேசிய தலைமை அண்ணாமலை ஒரு டுபாக்கூர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அவருடைய நடைபயணமே நடைபயணம்னு சொன்னாரு ஆனா நடக்கவே அது பேருந்து பயணமாக போச்சு அதன் பிறகு போகிற இடங்களிலெல்லாம் மக்கள் எழுச்சியாக இருக்கிறாங்க மக்கள் வரவேற்கிறாங்கன்னு சொல்லி ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தினார் அப்படியும் இல்லை எல்லா இடங்களிலும் ஒரே முகங்கள் தான் இங்க இருக்கிற முகங்கள் தான் அங்க அங்க இருக்கிற முகங்கள் தான் அடுத்த இடங்கள்லன்னு திட்டமிட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேரை ஊதியம் கொடுத்து அழைத்து சென்ற கூட்டத்தை வைத்துக்கொண்டு ஏதோ பேர் எழுச்சி இருப்பதை போல காட்டினார்கள் அதற்கடுத்து மோடி வருகிற போதெல்லாம் அண்ணாமலை செய்த வேலை என்ன அப்படின்னு சொன்னா இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு கூலிக்கு ஆட்களை வட இந்திய தொழிலாளர்களை கூலிக்கு கொண்டு வந்து அமர்த்தி அந்த கூட்டங்களை நிரப்பி காட்டினார் அதை பார்த்து மோடி ஏமாந்து போனார் மொத்தத்தில் அண்ணாமலை மோடிக்கு விபூதி அடித்து விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும் மோடியே அண்ணாமலையை நம்பி ஏமாந்து இருக்கிறார் உண்மையிலேயே இப்போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலை என்பது தமிழ்நாட்டில் பரிதாபத்திற்குரிய நிலையாக மாறி போயிருக்கிறது பல இடங்கள்ல அதிமுகவை பின்னுக்கு தள்ளிவிட்டு வந்திருப்பதாக அவர்கள் பெருமை பேசுகிறார்கள் அதெல்லாம் அதிமுகவினுடைய வீக்னஸை பயன்படுத்தினதுதானே தவிர தேர்தல் வியூகம் அல்ல தேர்தல் வியூகம் என்பது எப்படிப்பட்டதாக இருந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அண்ணாமலை அதிமுகவினுடைய வேட்பாளர்கள் பலமாக இருக்கிற இடங்களிலும் இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கணும் அண்ணாமலை வந்து அதிமுகவினுடைய வேட்பாளர்களுக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கியை உடைத்து கொண்டு பாரதிய ஜனதாவுக்கு வாக்குப்பட்டு இருக்கணும் அதுதான் தேர்தல் வியூகம் அண்ணா திமுக வீக்கா இருக்கிற இடங்கள்ல வெற்றி பெறாதுன்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல அதிமுகவுக்கு வாய்ப்பு இல்லாத இடங்கள்ல இரண்டாவது இடம் வருவதனால அண்ணாமலையினுடைய வியூகம் வெற்றி பெற்று விட்டதாக கருதிவிட முடியாது மொத்தத்தில் அண்ணாமலை ஒரு ஜோக்கர் என்பதை இந்த தேர்தலினுடைய முடிவு உணர்த்தி இருக்கிறது அண்ணாமலை என்கிற நபர் ஒரு தலைவர் பொறுப்புகள்லாம் இல்லை சாதாரண வட்ட செயலாளர் பொறுப்புக்கு கூட தகுதி படைத்தவராக அவர் இல்லை என்பதை ஒப்பீனியன் தமிழ் வாயிலாக நாம் ஏற்கனவே பேசி இருக்கிறோம் இப்ப அந்த வட்ட செயலாளர் பொறுப்புக்கு கூட லாய்க்கில் ஏன்னா வட்ட செயலாளர் பொறுப்புக்காவது குறைந்தபட்ச தகுதி என்ன வேணும்னா அந்த பூத்துல இருக்கிற ஓட்டை வட்ட செயலாளர் வாங்கி கொடுத்துருவாரு அந்த பூத்துல எத்தனை வாக்காளர்கள் இருக்கிறாருங்கிறத வட்ட செயலாளர் சரி பண்ணிக்குவாரு இப்ப வட்ட செயலாளருக்கு கூட வக்கற்ற ஒரு நபராக இருக்கிறார் காரணத்தால் தான் ஒரு பூத்துல ஒரு ஓட்டு வாங்கியிருக்காரு இதை விட இன்னொரு கூடுதல் சிறப்பு சொல்லட்டுமா இன்னொரு பூத்துல அண்ணாமலைக்கு ஜீரோ ஓட்டு ஒரு ஒரு பூத்துல ஒரு ஓட்டு கூட வாங்க முடியாத வேட்பாளர் தமிழ்நாட்டிலேயே அண்ணாமலை தான் நீங்க வேற எந்த வேட்பாளரும் அப்படி இல்லை ஏன்னா மாநில தலைவர் இவரு பாரதிய ஜனதாவிலேயே லீஸ்ட் ஓட்டு வாங்கி இருக்கிற கேண்டிடேட்டை நீங்க கணக்குல எடுத்து பார்த்தா கூட ஒரு பூத்துல ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு வாங்கியிருப்பாங்க இல்ல நீங்க சொல்லுவதை பார்க்கும் போது ஒரு வேட்பாளருக்கு ஒவ்வொரு பூத்துலயுமே ஒரு பூத் ஏஜென்டா வேட்பாளர் நியமனம் பண்ணியிருப்பாரு அவரு கூட ஓட்டு போடலையா அண்ணாமலைக்கு இதுல ரொம்ப முக்கியமா டிஆர்பி ராஜா அவர்கள் சொல்லிய கருத்தை நான் இந்த நேரத்துல பதிவு செய்யணும்னு விரும்புறேன் பூத் ஏஜென்ட்டுக்கு ஆட்கள் எங்கன்னு கேட்டார் அவரு ஏன்னா பூத்துக்கு வெளியில பணிமனைகள் அமைச்சிருக்கிறாங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா வாக்காளர் பட்டியலை வச்சுக்கிட்டு இந்த வாக்காளர் பட்டியலிருப்பவர்கள்லாம் சரியா போய்கிட்டு இருக்காங்களா அவர்களுக்கு ஏதாவது இடையூறு ஏற்பட்டா அந்த வாக்காளர் பட்டியலிருந்து அந்த வாக்காளர் அடையாள அட்டையினுடைய எண்ணு அவர்களுக்கு எடுத்து கொடுத்து உதவுவதற்கு வெளியில ஒரு முகாம் அமைச்சிருப்பாங்க எல்லா கட்சிகளும் செய்யற வேலைதான் அப்படி முகாம்கள் எல்லாம் தடபுடலாக அமைக்கப்பட்டது கோயம்புத்தூர் தொகுதியில ஆனா எழுவது விழுக்காடு முகாம்கள் வெறும் முகாம்களாகவே இருந்தது அங்க மனிதர்களே இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா பூத் ஏஜென்ட்டுக்கே ஆள் இல்லைன்னு அர்த்தம் பூத் ஏஜென்டே இல்லாத பூத்துகள்ல அண்ணாமலைக்கு ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு விழுந்ததை பத்தி நீங்க ஆச்சரியப்பட வேண்டும் ஏனென்று சொன்னா பூத் ஏஜென்ட்டுக்கே ஆள் இல்லாத பூத்துல ரெண்டு ஓட்டு வாங்கிட்டார்ல ஒரு ஓட்டு வாங்கிட்டார்ல பெரிய விஷயம் தானே இப்படி நடந்த தேர்தலாக இந்த தேர்தல் உண்மையிலேயே இருந்திருக்கிறது எனக்கு என்ன ஆச்சரியம்னா இவ்வளவு பெரிய ஜோக்கரை நம்பி மாநில தலைவர் பொறுப்பை கொடுத்திருக்கிறாங்களே பாரதிய ஜனதா கட்சியில உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சி ஏதோ பெரிய சித்தாந்தவாதிகளை கொண்டிருக்கிற இயக்கம் ஆர் எஸ் வார்த்தெடுக்கப்பட்டவர்கள் அவர்களெல்லாம் தலைமை பண்புக்கு தகுதி படைத்தவர்கள் சொல்றாங்க உண்மையிலேயே கொஞ்சமாவது அறிவு இருந்தா அண்ணாமலைக்கு இந்த பொறுப்பை நீங்க இருப்பீங்களா உங்களுடைய அறிவு என்பது எத்தகையதாக இருக்கிறது என்பதை அண்ணாமலை இந்த தேர்தலில் பெற்று தந்திருக்கிற வாக்குகளின் மூலமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் சார் ஒரு மாநில தலைவருக்கு ஒரு பூத்துல ஒரு ஓட்டு கூட கிடைக்கல சார் ஒரு குறிப்பிட்ட பூத்துல ஒரு ஓட்டு கூட கிடைக்காத ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் என்பவர் அந்த தலைவர் பொறுப்புக்கு தகுதி படைத்தவரா என்பதை நாம் பேச வேண்டியதில்லை பாரதிய ஜனதா கட்சி சீர்தூக்கி சிந்தித்து பார்த்து முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன் ஒரே ஒரு செய்திதான் அண்ணாமலையினுடைய நாட்கள் முடிந்துவிட்டது அண்ணாமலையினுடைய ஆட்டம் முடிந்து விட்டது இனி அடுத்த மாநில தலைவரை தேர்வு செய்வதற்கான வேலையை பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய தலைமை நேற்றே துவங்கி இருக்கும் என்றுதான் நான் கருதுகிறேன் அதனால்தான் அண்ணாமலை பம்மி கொண்டு சத்தமே வெளியில் வராமல் ஒரு பாம்பு புத்துக்குள் நுழைவதைப் போல ஓடோடி சென்று நுழைந்து கொண்டிருக்கிறார் அண்ணாமலைக்கான நாட்கள் எண்ணப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன